லேடிஸ் வியூ பாயிண்ட் முடிஞ்சது. குதிரை சவாரியெல்லாம் போயிட்டுருக்குது. அடுத்ததான் நாங்கள் கிளம்புனது சாக்லேட் ஃபேக்ட்ரி பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஏற்காடு லேக்கு பக்கமே இருக்குது இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி. அதை விசிட் பண்ணலான்னு சொல்லி எல்லாம் கிளம்பிட்டோம். லேபர் ஓவர் சீன் பாடுறா. இது எங்கள் வண்டி. முருகன் ட்ராவல்ஸ். இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு போகிற வழி அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட் கலர். அதை கொஞ்சம் மேலே ஏறி வர மாதிரி இருந்தது. இதுதான் சாக்லேட் ஃபேக்ட்ரி. பியூராக பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே போட்டு பண்ணுற சாக்லேட்ஸு. உள்ளே போய் பார்க்க சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வந்தோம். வர்றவங்களுக்கு ஒரு நாலஞ்சு சாக்லேட் கொடுத்தாங்க. அப்புறம் என்ன, எல்லாருமே உள்ளே வந்துட்டோம். இதான் சாக்லேட் அந்த கடை வாங்கல, அது இது எட்டி பார்க்கக்கூடாது, பர்மிஷன் எல்லாம் எட்டி பார்த்துட்டோம். இது அந்த சாக்லேட்டு. சாக்லேட்டெல்லாம் சாப்பிட்ட பிறகு இங்கேருந்து கிளம்பலான்னு பிளான் பண்ணோம். இதாங்க சாக்லேட் பழம் யூஸ் பண்ணோம். அப்புறம் கீழே சாக்லேட் இது இருந்தது கடை. இங்கே போனால் அந்த லிக்விட் சாக்லேட் இருக்கிறாங்களே, அது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. யார் வேணால் வாங்கி கொடுக்கலாம், வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அந்த மாதிரி கொடுத்தாங்க. லேபர் உள்ளவா. ம் இவங்களுக்கு தான் ஆளுக்கு வரவங்களுக்கு ஒரு கப்பில் சாக்லேட் என்ன டேஸ்ட்டுன்னு சொல்லி பார்க்க கொடுத்துறாங்க. யார் வேணால் டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக சாக்லேட் சாப்பிடக்கூடாது, ஆனால் எப்படி சாப்பிடுறது? கடைசி ஒரு அஞ்சு மணிக்கு மிஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. நாங்கள் எதிர்பார்த்தது போனது ஏற்காடு ஃபுல்லுமே மிஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் ஸ்டார்டிங்லேயுமே எண்டிங்லேயும் மட்டும் மிஸ்ட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த லேக் லேக் பக்கம் இருக்கிறது சுற்றி வர்ற இடம் மேக்ஸிமம் ஏற்காடு ஃபுல்லுமே இந்த லேக்கை சுற்றி தான் இருக்குது. இந்த லேக்கை சுற்றி இருக்கிற இடம் மட்டும்தான் ஏற்காடு. அப்புறம் சாக்லேட் ஃபேக்ட்ரியோட சரி இந்த டீ தூளில் வாங்குவோம், இந்த இடத்துல தான் போய் வாங்குவோம். கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்தது. வழக்கம் போல் ஏற்காடு ட்ரிப் முடிஞ்சு வண்டி எடுத்துட்டோம். பனி அதிகமாகிடுச்சுன்னு வண்டி எடுத்துட்டோம். கடைசியாக சங்ககிரி பக்கம் இருக்கிற ஹோட்டலில் எல்லாருமே சாப்பிட்டு இந்த ட்ரிப்பை வந்து முடிச்சிட்டோம். இந்த ட்ரிப்புக்கு அஃபீஷியலாக ஸ்பான்சர் பண்ணது நிக்கி தான் மேடம் ஒருத்தவங்க, லிண்டா அவங்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்க. எங்கள் வழக்கம் போல் வர ஒரு சில கேங், விமலா அண்ணன் எல்லாம் லீவ் போட்டாங்க, பாக்கி அண்ணன் லீவ் போட்டாங்க. மற்ற கேங் இது நம்ம கேங். Tour over.